Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயத்தை எப்படி நம்மளோட தலைமுடிக்கு ஈஸியாக அப்ளை பண்ணலாம், அதனால என்ன யூசஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் மட்டுமே நம்மளோட தலைமுடிக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கூட பூண்டும் இஞ்சியும் எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு இப்போது 3 பொருள் தேவைப்படுது. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு. சின்ன வெங்காயம் ஃபுல்லாக தோல் வந்து எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட்டு அந்த கார்னர் மட்டும் நம்ம கட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு 10 பீஸ் எடுத்திருப்பேன் சின்ன வெங்காயம். நீங்கள் வந்து ஒரு 5-6 பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம இதை வந்து ஸ்கேல்புக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு அண்டு இஞ்சி இது சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ட்ராப்பு தான் தண்ணி ஊற்றிக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அரைச்சாச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். நம்ம இதை அப்படியே எடுத்து நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறது இல்லை. இதை அப்படியே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு காட்டன் துணி யூஸ் பண்ணி அதை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த சாறு மட்டும்தானே நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் நம்ம ஒரு காட்டன் துணியில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சாறு நமக்கு கிளியராக வந்துடும். இப்போ நம்மளோட சின்ன வெங்காயம் ஹேர் பேக்கு ரெடியாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இது அப்படியே வந்து நம்மளோட ஹேருக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிறத பார்ப்போம். உங்கள்கிட்ட காட்டன் எடுத்துக்கோங்க. அப்படி காட்டன் இல்லை அப்படின்னா அந்த காட்டன் துணியே நீங்கள் சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் என்னோடய பொண்ணோட தலைமுடிக்கு தாங்க அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி மஸ்ட்டு எண்ணெய் இருக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஜூஸை வந்து உங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் முக்கியமாக எங்கே வந்து முடி வளராமல் இருக்கோ, அதாவது வழுக்கை தலை இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப கேப் கேப்பாக இருக்குது, இந்த இடத்துலனா எனக்கு முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த இடத்துல மட்டும் நீங்கள் இந்த ஜூஸை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது நான் எதுக்கு இந்த காட்டன் துணி எடுத்தேன்னா, அது வந்து நம்ம ஈஸியாக சர்க்குலர் மோஷனில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து நம்மளோட பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதனால தான் காட்டன் இல்லைன்னா காட்டன் துணியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஸ்கேல்புக்கும் எந்த டேமேஜும் இருக்காது. இந்த சின்ன வெங்காயத்தை எதுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்மளோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணுறதை விட நம்மளோட ரூட்டையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் சல்ஃபர் இருக்குது. அந்த சல்ஃபர் வந்து நம்மளோட கொலாஜன் ப்ரொடெக்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி அதனால தான் ஹேர் க்ரோத்தை ரொம்ப ஈஸியாகவே நமக்கு கொடுக்குது.
இது மட்டும் இல்லாமல் ஸ்கால்பில் டேண்ட்ரஃப், சொறி, அரிப்பு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் 2 சின்ன வெங்காயத்தை எடுத்து நம்ம தலையில் தேய்ச்சாலே போதும், அந்த சொறி அரிப்பு எல்லாமே வந்து போயிடுன்னு சொல்லி அந்த காலத்தில் நம்ம பாட்டிங்களே நமக்கு வீட்டு வைத்தியம், கை வைத்தியம்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி 2 தடவை தடவுனாவே போதும், உங்கள் ப்ராப்ளம் ஒரே வாரத்தில் சரியாயிடும். இந்த ஜூஸை நீங்கள் வாரத்தில் 2 நாள் தடவும் போது உங்களுடைய முடி வளர்ச்சியை வந்து ஒரு மாதத்துல நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். அதுவும் இது கூட நம்ம ஜிஞ்சரும் கார்லிக்கும் இஞ்சி அண்டு பூண்டும் சேர்த்துருக்கிறனால நம்மளோட ஹேர் க்ரோத்தையும் வந்து நல்லா அதிகப்படுத்தும், நம்மளோட ரூட்டையும் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கறதும் இதுவும் நல்ல பங்கு, இதுக்கும் நல்ல ஒரு பங்கு இருக்குது. நான் சொன்ன மாதிரியே வெங்காயத்துக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதே மாதிரி தாங்க நம்மளோட பூண்டுக்கும் இஞ்சிக்கும் இருக்குது. இது மூணுத்தையுமே நம்ம எடுத்து அரைச்சிட்டு அது ஜூஸ் எடுத்து நீங்கள் ஸ்கால்பில் நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு இல்லைன்னா ஷேக்காய் பவுடர் யூஸ் பண்ணி. இது வந்து நம்ம யூஸ் பண்ணால் நம்மளோட ஹேருக்கு ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஸ்ட்ராங் ஸ்மெல்லாக தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கக்கூடியது தான். அதனால தான் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஷேக்காய் இல்லைன்னா ஷாம்பு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து நமக்கு போயிடும். இப்போ நான் ஒரு சைடு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி பன் போட்டுக்கோங்க. இதே மெத்தடை அடுத்த சைடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணி பன் போட்டாச்சு. இப்போ நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். 1/2 அன் ஹவர் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ முடி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது எப்படி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய முடி இருக்கிறவங்களுக்கு ஹேர் லாஸ் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இருக்கிற முடியை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க இந்த ஹேர் பேக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது முக்கியமாக யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழுக்கு தலையாக இருக்குது, அங்கங்கே கேப்பாக இருக்குது, முடி வளரலன்னு சொல்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வீக்லி 2 டைம்ஸ் அப்ளை பண்ணுங்கள். 1 மந்த்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.